ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். வீட்டில் பாசிப்பருப்பு இருந்தால் இது போல் குழந்தைங்களுக்கு ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் கொஞ்சமாக சூடான உடனே அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். மிதமான சூட்லேயே பாசிப்பருப்பு நல்லா வறுத்து எடுக்கணும். ஃப்ளேம் ஆனில் வச்சோம் அப்படின்னா பாசிப்பருப்பு கருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிதமான சூட்டில் வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிடும். பாசிப்பருப்பு நல்லா வறுப்பட்ட உடனே 1.5 டம்ளர் நான் தண்ணி ஊற்றி பாசிப்பருப்பை பேன்லேயே நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதுனாலும் வேக வச்சுக்கலாம், ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்பப்போ கலந்துட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக ஊற்றிட்டு நல்லா இது போல் பாசிப்பருப்பு நல்லா மாவு மாதிரி மசீர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இதை வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இன்னொரு பவுலில் 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாம். அரை டம்ளர் பாசிப்பருப்புக்கு 1.5 டம்ளர் வெல்லம் கரெக்டாக ஸ்வீட்னஸ் இருக்கும். இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை தண்ணியிலேயே நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். வெல்லம் பாகுபாதை எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, கரைஞ்சி வந்தாவே போதுமானதாக இருக்கும். வெல்லத்தை நல்லா தண்ணியில் இது போல் கரைச்சி விட்டுட்டு நல்லா கரைய விட்டுறலாம். வெல்லம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திட்டு திட்டாட்டம் இருக்குது. இது நல்லா இது போல் கலந்துட்டு கலந்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் ஓரமாக எடுத்து வச்சுருவோம். பாசிப்பருப்பு வேக வச்ச பேன்லேயே 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நான் அமுல் நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெய் சூடான உடனே ஒரு கை நிறச்சி முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நான் முந்திரி பருப்பை பொடிச்சு சேர்த்திருக்கேன். மிதமான சூட்டில் வச்சு முந்திரி பருப்பை நெய்யில் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். முந்திரி பருப்பு பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுபட்டிருக்கு. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். மீதமுள்ள நெய்லேயே இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நெய் உருகுன உடனே 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவா எடுத்துக்கலாம். இது 1/4 கப் ரவா இருக்கும். மிதமான சூட்லேயே ரவாவை நெய்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நெய்லேயே ரவா நல்லா வறுபட்டு நெய் நல்லா ரிலீஸ் ஆக வரும், நல்லா ஒரு வாசனையும் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ரவாவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ரவா நல்லா வறுப்பட்ட உடனே வேக வச்சிருந்த பாசிப்பருப்பையும் போட்டு ரவாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டரணும். பாசிப்பருப்பும் ரவாவும் நல்லா மர்ஜ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்துட்டாச்சு.
இப்போ பார்க்கறதுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் ரெடி பண்ணி வச்சுருந்த வெள்ளைப்பாகை ஊற்றிடலாம். வெல்லம் பாகில் டஸ்ட் இருக்கிறனால எப்போவுமே வடிச்சிட்டு தான் சேர்த்தணும். இப்போ பார்க்கும்போது வெல்லம் பாகு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ரவாவும் பாசிப்பருப்பும் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கட்டிகள் ஏதாவது இருந்தால் நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா வெல்லம் பாகோட சேர்த்தி நல்லா கலந்துட்டு வரணும். ரவாவும் சேர்த்தி போட்டிருக்கறனால கொஞ்சம் கொஞ்சமாக ரவா வெந்து வந்து நல்ல ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், ஸ்வீட் எந்த அளவுக்கு நல்ல ஒரு கெட்டித்தன்மையாக வந்திருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை போட்டுடலாம். வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா கலந்துட்டுடலாம். முந்திரி பருப்பும் ஏலக்காவும் பாசிப்பருப்பு ரவாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு கடைசியாக 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி இன்னும் 2 நிமிஷம் நல்லா கலந்துட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சமும் திக்னஸ் கொடுக்கும். இந்த ப்ராசஸ் எல்லாமே நம்ம மிதமான சூட்டில் வச்சு தான் செய்யணும். அப்போ தான் நல்லா பக்குவமாக அளவாக வெந்து வரும். இன்னும் 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், ஸ்வீட் எந்த அளவுக்கு நல்லா ஒரு கெட்டித்தன்மை கொடுத்துருக்குன்னு. அவ்வளோதான். ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் கெட்டித்தன்மையாக ஆகிடும். கரண்டியில் கொஞ்சமாக நெய் தடவி உக்கரையை இது போல் எடுத்து வேறொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக டேஸ்டியான உக்கரை ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போலவே உக்கரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பை.